ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது KM Selvam land properties. நம்ம இன்றைக்கி இந்த காணொலியில் பார்க்க போகிறது சுத்தமான கரிசல் நிலம். இந்த காணொலியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டத்துக்கு உட்பட்ட ஒட்டநத்தத்துலேருந்து பசுந்தனை போகிற ரூட்டில் இருக்குது. மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 100 மீட்ரு டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்டிலேருந்து அந்த தோட்டம் வரைக்கும் செம்மண் பாதை இருக்குது. சுத்தமான கரிசல் நிலம். மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5.5 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் 3.80 லட்சம் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ லோ பட்ஜெட்டில் சுத்தமான கரிசல் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது ஒரு மானாவாரி பூமி. இந்த நிலத்துக்கு மேலே உயர் அழுத்த மின்வயர் எதுவுமே போகலை. மொத்தம் 5.5 ஏக்கர் நிலம். ஏக்கர் 3.80 லட்சம், 3,80,000. இது ஃபைனல் தான். இந்த ரேட்லேருந்து குறைக்க மாட்டாங்க. லோ பட்ஜெட்டு, இவ்வளோ லோ பட்ஜெட்டில் சுத்தமான கரிசல் நிலம் கிடைக்காது. இந்த நிலம் சம்மந்தமாக எதுவும் தகவல்களை தெரிஞ்சுக்கிட நாங்கள் டிஸ்பிளேயில் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இதுபோல் நிலம் வாங்கவோ விற்கவோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணால் இந்த நிலம் பற்றிய டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுப்பாங்க. Thank you.